வணக்கம். DD Tamil Tamil Palam நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். தமிழ் கலைகளின் தன்மை, தமிழ் இலக்கியத்தின் சீர்மை, தமிழ் மொழியின் செம்மை, தமிழரது வாழ்வின் செழுமை, இத்தனை மைகள். இது உண்மை. உலகத்தின் மூத்த மொழி தமிழ். இந்த தமிழ் அன்று மை கொண்டு பல ஓலைகளில் எழுதப்பட்டது. மரபோலையாக இருக்கலாம், இறையோலை, அரையோலை, பொன்னோலை, பட்டோலை, வெள்ளோலை, படியோலை, எத்தனையோ ஓலைகள். இத்தனை ஓலைகளிலும் எதால் எழுதினார்கள்? மடக்காணி, குண்டு ஆணி, இதெல்லாம் எழுத்தாணிகள். மடக்கெழுத்தாணி, குண்டெழுத்தாணிகள், வரைவெழுத்தாணிகள், அது மட்டுமா கூரெழுத்தாணிகள். இந்த எழுத்தாணிகளால் பதிந்த அந்த தமிழ் உலகெங்கிலும் இன்று விதை நெல்லாய் தமிழை வெளிநாடுகளுக்கு கொண்டு சென்று அங்கு விளை நிலங்களாய் தமிழை பரப்புகின்ற அயல் நாட்டினர், அயல் நாட்டினர் அங்கு வளர்க்கின்ற தமிழ், தமிழ் மொழி, தமிழருடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், இலக்கியம், சாதனைகள் அத்தனையும் உங்களுக்கு படைப்பதுதான் தமிழ் பாலம் நிகழ்ச்சி. நாம் இறையோலை என்று பேசினோம். இறையோலை அல்லது மந்திர ஓலை. இதில் குறிக்கப்பட்டுள்ள பல ஆன்மீக திருவிழாக்கள் என்று உலகெங்கும், குறிப்பாக மிகச்சிறந்த ஒரு அருமையான விழாவாக எந்த மாதம்? பங்குனியில். பங்குனி என்றால் என்ன? பனியும் இருக்கும், வெப்பமும் இருக்கும். பனி ஒரு பங்கு, வெப்பம் ஒரு பங்கு. பங்குனி என்ற இரண்டும் சேர்ந்ததுதானே பங்குனி. இந்த பங்குனியில் மிக முக்கியமான ஒரு திருவிழா பங்குனி உத்திரம். ஹாங்காங் நகரத்திலே உலகின் பல நாடுகளில் பங்குனி உத்திரம் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒரு ஆன்மீக உணர்வோடு மக்கள் அனைவரும் ஒற்றுமை திருவிழாவாக கொண்டாடும் பங்குனி உத்திரம் ஹாங்காங் நகரிலே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா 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 வேல் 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 முருகா வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு முருகனை வீடுடையானுக்கு படை வீடுடையானுக்கு வேல் முருகனுக்கு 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 வேல் முருகனுக்கு.
வேல் முருகனுக்கு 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 வேல் முருகனுக்கு.
வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு வேலாயுத பெருமானுக்கு பெருமானுக்கு வேலாயுத பெருமானுக்கு முருகவேலுக்கு துணை கந்தவேலுக்கு கதிரேசனுக்கு குடியானுக்கு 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 மலையானுக்கு மலையானுக்கு திருமலையானுக்கு மலையானுக்கு வேல் முருகனுக்கு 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 வேல் முருகனுக்கு.
தீயாக தோன்றி ஒளியாகும் வேளா, வான்மேகமாய் மழை ஊற்றுவாயே. வாராத போதும் வரமாகும் வேளா, கரம் நீட்டியே அருள் ஊற்றுவாயே. தேடாத போதே கண்முன் தோன்றுவாயே, வாடாத போதே கண்ணீராற்றுவாயே. தீரா என் தேடலோ உன் காலடி நான் தேடினேனே, மாறா உன் பூவடி என் கைப்பிடி தான் சேரேனோ. வேலா, கதிர்வேலா, வடிவேலா. இங்கு தீயோரை கழுவேற்று என் வேலையா, வந்து எல்லாரை வேலேற்று என் மாலையா, கண்டு கொள்ளாரை நீ மாற்று பொன்வேலையா, தொண்டு செய்வோரை தினம் காக்கும் செவ்வேலையா. எங்கு பார்த்தாலும் உன் உருவம் தான் வேலையா, எது நடந்தாலும் உன்னாலே தான் முருகையா. தேவர் குலம் காத்த சிறு பிள்ளை நீதானையா, இன்னும் உனக்கில்லை வேறாரும் கீழே ஐயா.
பாலாக பாலாக ஊற்றிட தேனாக பூமாலை சூட்டிட ஓங்கார உன் ரூபம் பார்த்திட வந்தோமையா. சந்தனம் பூசிய கந்தனின் திருமுக தரிசனம் காணவும் வரமருள்வாயே.
யாகமும் தொடங்கிட மேகம் பொழிந்திட தீபத்தை ஏற்றிட கரம் தருவாயே. தட்டட முற்றும் தட விலகிட எழுமுருகா, இடி கொட்டும் இடி முழங்கிட திருமுருகா, சரவணனே வேல்முருகா, சண்முகனே மருகா. கைகள் கொண்டு தீபமேற்றிட கண்கள் நம்மை காவல் காத்திட கால்கள் உந்தன் பாதை சேர்த்திட கந்தா நீ அருள்வாய். கதிர்வேலா வடிவேலா.
அன்று எழுத்தாணிகளால் எழுதப்பட்ட பல ஓலைகளை பற்றி பார்த்தோம். இந்த அத்தனை ஓலைகளும் எங்கு இருக்கும் என்றால், அந்த காலத்திலே சொல்வார்கள் தமிழ் மரபில் ஆவணக்களரி என்று. அந்த ஆவணக்களரியில் பாதுகாக்கப்படுகின்ற அத்தனை ஓலைகளும் இன்று இணையத்தில், இன்று தகவல் தொழில்நுட்பம் பெருமளவு வளர்ந்துவிட்ட நிலையில் அத்தனை ஓலைகளையும் இணையத்தில் சேர்த்திருக்கிறார்கள் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் என்கின்ற போது மகிழ்ச்சி தானே. அப்படிப்பட்ட பல பதிவுகளை நாம் மேலும் பார்க்கவிருக்கின்றோம். டிடி தமிழின் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் இணைந்ததற்காக உங்களுக்கு நன்றி. இந்த நேரத்தில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எழுதுங்கள். அது மட்டுமல்லாமல் அயலகத்தில் வாழ்கின்ற தமிழர்கள் அங்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை எமக்காக எழுதுங்கள். உங்கள் நிகழ்ச்சிகள் டிடி தமிழின் தமிழ் பாலம் நிகழ்ச்சியிலே ஒளிபரப்பப்படும். உங்களுக்காக ஒரு மின்னஞ்சல் முகவரி திரையிலே தோன்றுகிறது. அதை பார்த்து எழுதுங்கள், பாராட்டுங்கள். இந்த நிகழ்ச்சியை பலருக்கும் பகிருங்கள். மீண்டும் நாம் சந்திப்போம் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில். நன்றி, வணக்கம்.